அனைவருக்கும் வணக்கம். கடந்த பதிவில் 12ஆம் வகுப்பிற்கான செய்யுள் பகுதிக்கான ஒரு மதிப்பெண் வினாக்கள் பதிவிடப்பட்டிருந்தன. தற்பொழுது ஒரு மதிப்பெண் வினாக்கள் உரைநடை மற்றும் துணை பாடத்திற்கும் இணைத்து தற்பொழுது வழங்கப்படுகின்றது. இதனையும் கண்ணுற்று நீங்கள் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற, முழு மதிப்பெண்ணையும் பெற என்னுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்கி, இந்த ஒரு மதிப்பெண் வினா என்பது உங்களுடைய திருப்புதல் தேர்விற்கும் பொது தேர்விற்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும் என்பதை மனதில் கொண்டு இதனை திரும்ப திரும்ப பார்த்து உங்கள் மனதில் இருத்தி முழுவதுமான மதிப்பெண்ணை பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி இந்த பதிவினுள் செல்வோம். முதல் வினா, இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். இலக்கியத்தையும் மொழியையும் ஒரு சேர பேசுகின்ற இலக்கண நூல் தொல்காப்பியம். இரண்டாவது கருத்து ஒன்று, இயல்பு வழக்கில் தொடர் அமைப்பு என்பது எழுவாய் பயனிலை என்று வருவதே மரபு. கருத்து இரண்டு, தொடர் அமைப்பு சங்க பாடல்கள் பலவற்றில் பிறழ்ந்து வருகின்றது. இதற்குண்டான விடை என்பது மூன்றாம் பகுதியாகிய இரண்டு கருத்தும் சரி. இயல்பு வழக்கில் தொடரமைப்பு என்பது எழுவாய் பயனிலை என்று வருவதே மரபு. தொடர் அமைப்பு சங்க பாடல்கள் பலவற்றில் பிறழ்ந்து வருகிறது. இது ரெண்டும் இணைந்ததான மூன்றாவது பகுதியான விடை என்பது உங்களுக்கு சரியான விடை. மூன்றாவது கேள்வி என்பது வெள்ள சமவெளிகள் அழிய காரணம், வெள்ள சமவெளிகள் அழிய காரணம் மணல் அள்ளுதல் என்பது இதற்குண்டான விடையாக வரும். அடுத்தது நான்காவது வினாவாக பொருத்துக என்பது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பொருத்துக என்பதில் தமிழ் அழகியல் என்பதற்கு உங்களுக்கு உண்டான விடை என்பது தீசு நடராஜன் என்பதும், நிலவுப்பூ என்பது சிற்பி பாலசுப்பிரமணியன் என்பதும், கிடை என்பது கி. ராஜ நாராயணன் என்பதும், உய்யும் வழி என்பது பரளி சு நெல்லையப்பர் என்பதும் இதற்கு விடையாக வரும். ஆகையினால் இவை சரியான முறையில் அமைப்பெற்ற நான்காவது பகுதியாகிய நெடில் ஈ என்பது உங்களுக்கு விடையாக வரும். அடுத்ததாக ஐந்தாம் வினா என்பது உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். இத்தொடர் உணர்த்துவது. மீண்டுமாக வினாவை கூறுகின்றேன். உலக நாடுகள் மாற்று ஆற்றலை நோக்கி சென்றால் மட்டுமே புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த முடியும். இத்தொடர் உணர்த்துவது கார்பன் அற்ற ஆற்றல் பயன்பாடே தேவையாகிறது. கார்பன் அற்ற ஆற்றல் பயன்பாடே தேவையாகிறது என்பதை இதற்குண்டான விடையாக வரும். அடுத்ததாக இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளன. இலக்கியத்தில் இல்லாத சொற்கள் சங்ககால சமூகத்தில் நடைமுறையில் இருந்துள்ளன. அவை திருமணமும் குடும்பமும். திருமணமும் குடும்பமும் என்பது இதற்கு விடையாக வரும். அடுத்ததாக ஏழாம் வினா என்பது பொருத்தமான விடையை தேர்ந்தெடு என்ற பகுதி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் உரிமை தாகம் என்பது பூமணி என்பது வரும். உரிமை தாகம் என்பதற்கு பூமணி அப்படிங்கிறது விடையாக வரும். இரண்டாவது அஞ்ஞாடி என்பதற்கு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றல் என்பது இதற்குண்டான விடையாக வரும். ஜலாலுதீன் ரூமி என்பதற்கு பாரசீக கவிஞர் என்பது விடையாக வரும். தமிழர் குடும்ப முறை என்பதற்கு பக்தவச்சல பாரதி என்பது விடையாக வரும். ஆகையினால் இதற்கு உண்டான சரியான விடையாக பொருத்தமான விடையாக கொடுக்கப்பட்டிருப்பது மூன்றாம் பகுதியாகிய 2 4 1 3 என்பது இதற்கு சரியான விடையாக வரும். மற்றும் எட்டாவது வினா, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே எனும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது. இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால் தந்தை வழி சமூக முறை என்பதே இதற்குண்டான விடை. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே எனும் பாரதியின் பாடல் வெளிப்படுத்துவது தந்தை வழி சமூக முறை. அடுத்தது ஒன்பதாவது வினா, சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க. சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்க என்பது கடுக்காய் என்பது இதற்குண்டான விடையாக வரும். கடுக்காய். 10வது வினா, குழி மாற்று எந்த துறையோடு தொடர்புடைய சொல்? குழி மாற்று எந்த துறையோடு தொடர்புடைய சொல் என்றால் கணிதம் என்பது இதற்குண்டான விடையாக வரும். கணிதம் என்பது இதற்குண்டான விடையாக வரும். 11ஆம் வினா, சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம். காரணம் நேரடி மறைமுக வேலை வாய்ப்புகளின் களம். 2 மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியில் பங்கு. 3 மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை. ஆக இந்த மூன்று கருத்துகளும் இணைய பெற்ற ஒன்றே இதற்குண்டான விடையாக வரும். ஆகையினால் நான்காவது பகுதி என்பது இதற்குண்டான விடையாக வருகின்றது. சென்னை வெறும் நகரம் மட்டுமல்ல, அது நம்பிக்கை மையம் என்பதற்கு காரணம் நேரடி மறைமுக வேலைவாய்ப்புகளின் களமாக இருக்கின்றது. மென்பொருள் வன்பொருள் வாகன உற்பத்தியில் பங்கு பெறுகின்றது. மென்பொருள் ஏற்றுமதியில் முன்னிலை வகிக்கின்றது. ஆக இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த பகுதியே அதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து 12ஆம் விடை என்பது பொருத்துக. திருவல்லிக்கேணி ஆறு என்பது கூவத்தை குறிக்கும். திருவல்லிக்கேணி ஆறு என்பது கூவத்தை குறிக்கும். அதே நேரத்தில் பக்கிங்ஹாம் கால்வாய் என்பது மாமல்லிபுர செலவை குறிக்கும். பல்லாவரம் என்பது கல் கோடரி என்பதனை குறிக்கும். எழும்பூர் என்பது அருங்காட்சியகத்தை குறிக்கும். ஆக இந்த பகுதிகள் சரியான முறையில் இடம்பெற்ற மூன்றாவது பகுதியாகிய 4 1 2 3 என்பது இதற்குண்டான சரியாக விடையாக வரும். மற்றும் 13வது வினா, கூற்று 1, இந்தியாவில் பல பகுதிகளில் இருந்து நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். காரணம், கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. இதற்குண்டான விடை என்பது கூற்றும் சரி காரணமும் சரி என்பது. இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்து நெசவாளர்கள் சென்னை நோக்கி வந்தனர். கிழக்கிந்திய நிறுவனத்தின் வணிகம் துணி சார்ந்ததாகவே இருந்தது. இரண்டு கருத்துகளும் சரி என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து வேறுபட்டதை குறிப்பிடுக. வேறுபட்டதை குறிப்பிடுக. இந்த நான்கு கருத்துக்களுள் எது வேறுபட்டதாக இருக்கின்றது என்றால் அண்மை காட்சி துணிப்பு, சேய்மை காட்சி துணிப்பு, நடுக்காட்சி துணிப்பு, காட்சி மறைவு. இதற்குண்டான விடை என்பது காட்சி மறைவு. காட்சி மறைவு என்பது இதற்குண்டான விடையாக அமைகின்றது. அடுத்ததாக வினா எண் 15. பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும் யாரென்றால் சோழன் நலங்கிள்ளி. சோழன் நலங்கிள்ளியை கோவூர் கிழார். சோழன் நலங்கிள்ளியை கோவூர் கிழார் பாடியது. பலர் துஞ்சவும் தாம் துஞ்சான் விழித்திருந்தவரும் அவரை பாடியவரும். விழித்திருந்தவர் கோவூர் கிழார், பாடியவர் சோழன் நலங்கிள்ளியை கோவூர் கிழார் பாராட்டி பாடக்கூடியதாக இந்த வரிகள் அமைந்திருக்கின்றன. ஆகவே இதற்குண்டான விடை என்பது சோழன் நலங்கிள்ளியை கோவூர் கிழார் பாடியது. அடுத்ததாக 16வது வினா, பொருந்தாத ஒன்றை கண்டறிக. இதில் ஆராய்ச்சி பேரறிஞர் என்பது மயிலை சீனி வெங்கடசாமி, தமிழ் தென்றல் என்பது திருவிக்கா, மொழி ஞாயிறு என்பது தேவநேய பாவாணர். ஆக இந்த மூன்றும் சரியானவைகளாக இல்லை, தவறாக இருக்கின்றது. முதலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனித்தமிழ் தந்தை என்பவர் மு. வரதராசனார் என்பதை குறிப்பதாக இது பொருந்தாத ஒன்றாக இருக்கின்றது. சரியான விடை என்பது தனித்தமிழ் தந்தை என்பது மறைமலை அடிகளை குறிக்கும். மறைமலை அடிகளை குறிக்கும். ஆக இதில் மு. வரதராசனார் என்று பொருந்தாமல் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்ற மூன்றும் பொருந்தியவைகளாக இருக்கின்றன. இதற்கு பொருந்தியவைகளாக இருக்கின்றன. ஆராய்ச்சி பேரறிஞர் என்பது மயிலை சீனி வேங்கடசாமியை குறிக்கும். தமிழ் தென்றல் என்பது திருவிக்காவை குறிக்கும். மொழி ஞாயிறு என்பது தேவநேய பாவாணரை குறிக்கும் என்பதனை நீங்கள் மனதில் நன்றாக இருத்தி கொள்ளுங்கள். இந்த வினா என்பது மிக முக்கியமான ஒரு வினாவாக கருதப்படுகின்றது. அடுத்ததாக 17வது வினா, ச. த. சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் என்பது கிறிஸ்தவமும் தமிழும். கிறிஸ்தவமும் தமிழும்.
ச. த. சற்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறிஸ்தவமும் தமிழும். அடுத்ததாக ஒரு மதிப்பெண் வினாக்கள், திருக்குறளில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள். முதலாவதாக இடம்பெறக்கூடியது கடலின் பெரியது என்பது பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்கு என்றால் செய்யாமல் செய்த உதவி. செய்யாமல் செய்த உதவி என்பது முதல் விடை என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. பின்வருவனவற்றுள் எண்ணுமை என்பது, எண்ணுமை என்பது முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அன்பும் அரணும். ஏனென்றால் இரண்டு சொற்களாக வந்து இறுதி எழுத்துக்கள் என்பது உம் என்பதை கொண்டு முடியுமானால் அவை எண்ணுமையாக கூறப்படும். ஆகையினால் இது அன்பும் அரணும் என்பது எண்ணுமை. அடுத்ததாக நான்காவது வினா, தெப்பம் பாதுகாப்பு என்று பொருள் தரும் சொற்கள். தெப்பம் பாதுகாப்பு என்று பொருள் தரும் சொற்கள் புனை, ஏமம் என்பது இதற்குண்டான விடையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஐந்தாவது வினா, பொருத்துக என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பதும், பயன் தூக்கார் செய்த உதவி நன்மை கடலின் பெரிது என்பதும், சினம் என்பது சேர்ந்தாரை கொல்லி என்பதும், காலத்தினால் செய்த நன்றி ஞாலத்தின் பெரிது என்றும் இதற்குண்டான விடைகளாக கூறப்படுகின்றன. ஆக இவை அனைத்தும் சரியான முறையில் பொருந்தி இருக்கக்கூடிய இரண்டாவது பகுதி என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து ஆறாவது வினா, அல்லல் படுப்பதுவும் இல் எவரோடு பழகினால் என்ற வினாவிற்கு தீயினத்தார் என்று விடையாக கூறப்படுகின்றது. அல்லல் படுப்பதுவும் இல் எவரோடு பழகினால் தீயினத்தார். அடுத்து ஏழாவது வினா, திண்ணியர் என்பதன் பொருள். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதி உடையவர். திண்ணியர் என்பதன் பொருள் மன உறுதி உடையவர். மன உறுதி உடையவர். அடுத்து எட்டாவது வினா, ஆராய்ந்து சொல்கிறவர். ஆராய்ந்து சொல்கிறவர் தூதுவர். ஆராய்ந்து சொல்கிறவர் தூதுவர். அடுத்ததாக பொருத்துக. அடுத்ததாக பொருத்துக. பாம்போடு உடன் உறைந்தற்று. பாம்போடு உடன் உறைந்தற்று. பாம்போடு சேர்ந்து கூடி வாழ்வது என்பது உடன்பாடு இல்லாதவர். உடன்பாடு இல்லாதவரோடு இருக்கக்கூடியது என்பது பாம்போடு இணைந்து வாழக்கூடிய ஒரு உறவாக இந்த இடத்தில் கூறப்படுகின்றது. அடுத்ததாக இரண்டு, செத்தார் என்பது கள் உண்பவரை குறிப்பதாக இருக்கின்றது. செத்தார்.
அவர்கள் விஷத்தை அருந்துவதற்கு சமம். அவர்களை செத்தார் என்பவர் கள் உண்பவரை குறிப்பதாக இங்கு கூறப்படுகின்றது. வறுமை தருவது என்பது சீரழிக்கும் சூது. வறுமை தருவது என்பது சீரழிக்கும் சூது. அடுத்து இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் அரு தீ காய்வார். தீ காய்வார். ஆகையினால் இவை அனைத்தும் பொருத்தமாக இடம்பெற்ற நான்காவது விடையே இதற்கு தகுந்த விடையாக இங்கு கூறப்படுகின்றது. ஆகையினால் இதனை நன்கு மனதில் கொண்டு உள்வாங்கிக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து 10வது வினா, நடுங்கும்படியான துன்பம் இல்லாதவர். நடுங்கும்படியான துன்பம் எவருக்கில்லை, இல்லாதவர் யார் என்று கேட்டால் வரப்போவதை முன்னரே அறிந்து காத்து கொள்ளக்கூடியவர். பின்னர் வர நிகழக்கூடியதை முன்பே அறிந்து தன்னை காத்து கொள்ளக்கூடிய அறிவு சார்ந்தவருக்கு, சான்றோருக்கு நடுங்கும்படியான துன்பம் என்பது வராது. அடுத்ததாக 11ஆம் வினா, எளியது அரியது என்பன சொல்வது சொல்லியபடி செய்வது. சொல்வது எளிது, ஆனால் சொல்லியபடி செய்வது என்பது அரிது. அதனையே இந்த இடத்தில் இவர்கள் குறிப்பிடக்கூடிய விடையாக இருக்கின்றது. சொல்வது சொல்லியபடி செய்வது என்பது இதற்குண்டான விடையாக இருக்கின்றது. அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் என்பது இலக்கண தேர்ச்சிகொள் என்பதற்கு கூறப்பட்டிருக்கின்றது. முதல் வினா, பிழையான தொடரை கண்டறிக. பிழையான தொடரை கண்டறிக. முதலாவது விடை என்பது காளைகளை பூட்டி வயலை உழுதனர். இரண்டாவது மலை மீது ஏறி கல்வெட்டுகளை கண்டறிந்தனர். காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கின. இதில் பிழையான தொடர் எதுவென்றால் காலையில் பூத்த மல்லிகை மணம் வீசியது. இந்த லகரம் என்பது மாற்றப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் மனம் என்பதற்கு நகரம் என்பது மாற்றப்பட்டிருக்கின்றது. ஆகையினால் பிழையான தொடர் என்பது அவையே இவற்றில் குறிப்பீடாக இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்தது இரண்டாவது வினா, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்க. அதற்கு அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். இவையே பேச்சு தமிழில் அமைந்த தொடராக இந்த பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தமிழில் திணை பாகுபாடு. தமிழில் திணை பாகுபாடு என்பது எந்த அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது என்றால் பொருட்குறிப்பு அடிப்படையில். தமிழில் திணை பாகுபாடு என்பது பொருட்குறிப்பு அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக நான்காவது வினா என்பது உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே. உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் எதுவென்றால் அதற்குண்டான விடையாக தொல்காப்பியம் என்பது விடையாக கூறப்படுகின்றது. உயர்திணை என்மனார் மக்கள் சுட்டே அஃறிணை என்மனார் அவரல பிறவே என்பது தொல்காப்பிய நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிகளாகும். ஐந்தாவது வினா என்பது யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையாய் அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே அவை உயர்திணை, அஃறிணை. உயர்திணை, அஃறிணை என்பது இதற்கு உண்டான விடையாக கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக ஆறாவது வினா, பொருத்தி விடை தேர்க. அவன், அவள், அவர் என்பது இவற்றுள் எவற்றை குறிப்பிடுகிறது என்றால் பதிலிடு பெயர்களை குறிப்பிடுகின்றது. அடுத்து இரண்டாவதாக நாங்கள் முயற்சி செய்வோம் என்பது உளப்படுத்தா தன்மை பன்மை. உளப்படுத்தா தன்மை பன்மை. நாங்கள் முயற்சி செய்வோம் என்பது. நாம் முயற்சி செய்வோம் என்பது உளப்பாட்டு தன்மை. அதாவது நம்மையும் சேர்த்து கூறினால் உளப்பாடு, நம்மை சேர்க்காமல் சொன்னால் அது உளப்படுத்தா தன்மை. இதனை நன்கு அறிந்து கொண்டு நீங்கள் பயிலுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நான்காவது வினா, நாங்கள், நாம் என்பது தன்மை பன்மை பெயர்கள். ஆக இவை அனைத்தும் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்ற சரியாக பொருத்தப்பட்டிருக்கின்ற முதல் பகுதி என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக ஏழாவது வினா, பொருள் குழப்பமின்றி எழுதுவதற்குரிய காரணங்களுள் பொருந்துவதை தேர்க. இவற்றுள் இதற்குண்டான விடையாக நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இட்டு எழுதினால் அதற்குண்டான பொருள் என்பது குழப்பமின்றி எழுதுவதற்குரிய காரணங்களை பொருத்துவதாக இருக்கும் என்று இதில் கூறப்பட்டிருக்கிறது. ஆக இதற்குண்டான விடை என்பது நிறுத்தற்குறிகளை உரிய இடங்களில் இட்டு எழுதுதல் என்பது சரியான விடையாக அமைகின்றது. அடுத்ததாக எட்டாவது வினா, வல்லினம் மிகும் மிகா தொடர்களின் பொருள் அறிந்து பொருத்துக. இவற்றிற்குண்டான விடைகளை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இதுபோன்ற பொருத்துக வடிவில் வரக்கூடிய வினாக்கள் மிகவும் முக்கியமான ஒரு வினாவாக கருதப்படுகின்றது. ஆகையினால் இதை கூர்ந்து கவனிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதில் வரக்கூடிய விடை என்பது பாலை பாடினான் என்பதற்கு பாலை திணை பாடினான் என்பது விடையாக வரும். பாலை பாடினான் என்பது பாலினை பாடினான் என்று விடையாக வரும். தேரை பார்த்தான், தேரை தேரை பார்த்தான், இப்பு இல்லாமல் சொல்லப்படக்கூடிய தேரை பார்த்தான் என்பது தேரை என்னும் உயிரினத்தை பார்த்தான் என்பதை குறிப்பிடும். அடுத்ததாக நான்காவதாக வரக்கூடியது தேரை பார்த்தான் அப்படிங்கிறது தேரினை பார்த்தான் என்று விடையாக அமைகின்றது. ஆக இதற்கு பொருத்தமான விடையாக இருக்கக்கூடிய மூன்றாம் விடை என்பது இதற்கு சரியான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து ஒன்பதாம் வினா, படிமம் என்பதன் பொருள் என்பது எதனை உணர்த்தும் என்றால் காட்சி என்ற பொருளை உணர்த்துவதாக இருக்கின்றது. படிமம் என்பது எதனை உணர்த்தும்? காட்சி என்பதனை உணர்த்துவதாக இருக்கின்றது. அடுத்து 10ஆம் வினா என்பது பொருத்துக. பொருத்துக மிகுந்த கவனத்துடன் நோக்கக்கூடிய ஒரு பகுதி என்று முன்பே கூறியிருக்கின்றேன். அதற்கு ஏற்றாற்போல மிக கவனமாக இதனை கவனித்துக் கொள்ளுங்கள். மாச்சீர் என்பது எதனை குறிக்கும் என்றால் தேமா புளிமா என்பது மா என்று முடிந்தால் அது மாச்சீர். ஆகையினால் அதற்குண்டான விடை என்பது தேமா புளிமா. காய்ச்சீர் என்பது எதனை குறிக்கும் என்றால் தேமாங்காய் புளிமாங்காய். இது மூன்றசை சீர்களாக காய் என்பதனை கொண்டு முடிந்திருக்கின்றது. ஆகையினால் அது காய்ச்சீர். அடுத்ததாக விலச்சீர் என்பது விலம் என்று முடிந்திருக்கக்கூடிய கருவிலம் கூவிலம் என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக 4 ஓரசைச்சீர் என்பது நாள் மலர் என்பதனை குறிக்கும். ஆக இவை அனைத்தும் பொருந்தக்கூடிய 4 3 1 2 என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக 11வது வினா, காலை இளம் வெயில் நன்றாக மேய என்ற துன்புறுத்து துள்ளி வரும் புதுவெயில் இக்கவிதையில் பயின்று வந்துள்ளது என்னவென்றால் வினை படிமம். காலை இளம் வெயில் நன்றாக மேய துன்புறுத்து துள்ளி வரும் புதுவெயில், இது வினை படிமம் என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து 12ஆம் வினா, கூற்று உவமை உருவகம் போல படிமம் வினை பயன் மெய் உரு ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். காரணம் என்பது எவ்வகையான படிமமாக இருந்தாலும் அது காட்சி வழியே கருத்தினை விளக்குவதில்லை என்று கூறப்படுகின்றது. இதற்கு கூற்று என்பது சரியாக இருக்கின்றது, ஆனால் காரணம் என்பது தவறாக இருக்கின்றது. ஆகையினால் இவை ஒருங்கிணைக்கப்பட்ட முதல் விடை என்பது இதற்கு மிகச்சரியான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக 13ஆம் வினா, மெய் படிமத்திற்குரிய பாடலை தேர்வு செய்க என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. மெய் படிமத்திற்குரிய பாடலை தேர்வு செய்க என்று கூறினால் இதற்கு பாசிமணி கண்ணும் சிவப்பு கோட்டு கழுத்தும் என்பது இதற்கு உண்டான விடையாக கூறப்படுகின்றது. பாசிமணி கண்ணும் சிவப்பு கோட்டு கழுத்தும் என்பது இதற்கு விடையாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து 14வது வினா, மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்தியிருக்கிறது, இதில் எவ்வகை படிமம் வெளிப்படுகிறது? இதில் எவ்வகை படிமம்? மாந்தோப்பு வசந்தத்தின் பட்டாடை உடுத்தியிருக்கிறது, இதில் எவ்வகை படிமம் வெளிப்படுத்தப்படுகின்றது? மூன்றாவது விடையாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய மெய் படிமம் என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. மெய் படிமம் என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்ததாக 15ஆம் வினா, ஐம்பெரும் காப்பியம் எனும் சொல் காப்பு கூட்டல் இயம், மன்னிக்கவும், ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர், முதன் முதலாக குறிப்பிட்டவரும் இவரே. இவர் மயிலைநாதர் என்பது தெரிந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மயிலைநாதர் என்பது இதற்கு விடையாக வரும். அடுத்ததாக 16வது வினா, கூற்று 1, காப்பியம் எனும் சொல் காப்பு கூட்டல் எம் என பிரிந்து மரபை காப்பது, இயம்புவது, வெளிப்படுத்துவது, மொழியை சிதையாமல் காப்பது என்றெல்லாம் பொருள் தருகின்றது. கூற்று 2, ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று நீலகேசி என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஆக இதற்குண்டான விடையாக கூறப்படுவது கூற்று 1 என்பது சரியாக இருக்கின்றது, ஆனால் கூற்று 2 என்பது தவறாக இருக்கின்றது. ஆகையினால் அவருக்கு சரியாக பொருந்தக்கூடியது முதல் விடை மட்டுமே. ஆக இதனை மனதில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். 17வது வினா, சரியானவற்றை பொருத்தி தேர்க. மீண்டுமாக பொருத்துக. பொருத்துக என்பதில் மிகுந்த கவனம் தேவை. சரியானவற்றை பொருத்தி தேர்க. காதை என்பது சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய உட்பகுதி இல்லையா? காதை என்பது சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய உட்பகுதி. சருக்கம் என்பது சீவக சூளாமணியில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. சூளாமணி. சருக்கம் என்பது எதில் இடம்பெற்றிருக்கிற? சூளாமணியில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. இலம்பகம் என்பது சீவக சிந்தாமணியில் இடம்பெறக்கூடியது. அடுத்து படலம் என்பது கந்தபுராணத்தில் இடம்பெறக்கூடியது. ஆக இவை அனைத்து பொருந்தக்கூடிய முதல் விடை என்பது இதற்கு சரியான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து 18, பின்வருவனவற்றுள் தொன்மத்திற்கு பொருந்தா ஒன்றை தேர்க. தொன்மத்திற்கு பொருந்தா ஒன்று என்பது இதற்குண்டான விடை என்பது வயதில் சிறியவள் ஆனாலும் தலைவி. தொன்மத்திற்கு பொருந்தா ஒன்று என்றால் வயதிற்கு சிறியவள் ஆனாலும் தலைவி என்று கூறப்பட்டிருக்கின்றது. மீண்டுமாக ஒரு பொருத்துக, பொருத்துக இல்லை, தவறான இணையை தேர்க என்று கூறப்பட்டிருக்கின்றது. விருத்தப்பா என்பது நாலடியார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. ஆக விருத்தப்பா என்பது நாலடியாரில் வராது. சீவக சிந்தாமணி போன்ற படைப்புகள் விருத்தப்பாவினால் இயற்றப்பட்டது. ஆனால் நாலடியார் என்பது ஆசிரியப்பாவினை கொண்டு பயன்படுத்தப்பட்டது. ஆக இந்த பகுதி என்பது தவறான இணையாக இங்கே இருக்கின்றது. மற்ற பகுதிகள் அனைத்தும் சரியாக இருக்கின்றது. ஆசிரியப்பா என்பது அகநானூறு, கலிவெண்பா என்பது தூது, குறள் வெண்பா என்பது திருக்குறள். இந்த பாவகைகளை பயன்படுத்தி இந்த படைப்புகள் என்பது உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்பன இந்த மூன்றுக்கும் பொருந்துவதாக இருக்கின்றது. ஆக முதல் கூறப்பட்டிருக்கக்கூடிய விருத்தப்பா என்பது நாலடியார் இந்த பாவை பயன்படுத்தவில்லை என்பதனை நீங்கள் மனதில் இருத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக 20வது வினா, தொன்மம் பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றை தேர்க. தொன்மம் பற்றிய கூற்றுகளுள் தவறான ஒன்றை தேர்க என்றால் இதற்கு நான்காவது விடையாக கூறப்பட்டிருக்கக்கூடிய விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. விளங்காத கருத்துக்களை பழமொழியின் மூலம் விளக்குவது. அப்படி விளக்கினால் மிகவும் எளிமையான முறையில் புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகையினால் பழமொழிகள் மூலமாக விளங்கக்கூடியது தான் தொன்மம் பற்றிய கூற்றுகள் தவறான ஒன்று என்று கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்து 21 சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர். சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யாரென்றால் புதுமை பித்தன். அது அவருடைய படைப்பாக இருக்கின்றது. அது சாப விமோசனம் அகலிகை கதைகளில் தொன்மங்களை பயன்படுத்தியவர் யார் என்றால் புதுமை பித்தன். அடுத்ததாக 22, பண்பு குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொருத்துக. பண்பு குறியீடுகளை கதை மாந்தர்களோடு பொருத்துக என்பதில் அறம் என்பது தர்மனையும், வலிமை என்பது பீமனையும், நீதி என்பது மனுநீதி சோழனையும், வள்ளல் என்பது கர்ணனையும் குறிக்கும். ஆக இவை அனைத்தும் பொறுத்திருக்கக்கூடிய இரண்டாவது பகுதியாக இருப்பது இதற்கு விடையாக கூறப்பட்டிருக்கின்றது. மேலுமாக 23ஆம் வினா என்பது குறியீடுகளை பொருத்துக என்ற நோக்கில் பொருத்துக அமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுள் சரியான விடை என்பது பெண் என்பது விளக்கினையும், புறா என்பது பெண் என்பது விளக்கினையும், புறா என்பது சமாதான குறியீடாகவும், தராசு என்பது நீதியின் குறியீடாகவும், சிங்கம் என்பது வீரத்தின் குறியீடாகவும் இருக்கின்றது. ஆகையினால் இவை அனைத்தும் பொருந்தப்பட்டிருக்கின்ற மூன்றாவது பகுதி என்பது இதற்குண்டான விடையாக கூறப்படுகின்றது. அடுத்து 24 கூற்று 19. கூற்று 19ஆம் நூற்றாண்டில் குறியீட்டியம் ஓர் இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றது. கூற்று 19ஆம் நூற்றாண்டில் குறியீட்டியம் ஒரு இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றது. காரணம், பொதலேர், ரைம்போ, வெர்லேன், மல்லார்மே முதலானவர்கள் குறியீட்டியத்தை வளர்த்தார்கள் என்று காரணம் கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கு விடையாக என்ன கூறுகின்றார்கள் என்றால் கூற்றும் சரி, காரணமும் சரி. 19ஆம் நூற்றாண்டின் குறியீட்டியம் ஒரு இலக்கிய கோட்பாடாக உருப்பெற்றது. பொதலேர், ரைம்போ, வெர்லோன், மல்லார்மே முதலானவர்கள் குறியீட்டியத்தை வளர்த்தார்கள் என்பது இதற்குண்டான விடையாக கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக 25ஆம் வினா, சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களில் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பாக உணர்த்தும் குறியீடுகள் என்பது எதனை குறிக்கின்றது என்றால் உள்ளுறை உவமையை குறிக்கின்றது. உள்ளுறை உவமையை குறிக்கின்றது. சங்க இலக்கியத்தில் அகத்திணை மாந்தர்களின் உள்ளத்து உணர்வுகளை குறிப்பது என்றவென்றால் உள்ளுறை உவமை என்பது இதற்குண்டான விடையாக வருகின்றது. 26ஆம் வினா, திட்டம் என்னும் தலைப்பில் வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்று எழுதப்பட்டுள்ள கவிதையில் வரம் எதற்கு குறியீடாகிறது? வரங்கள் எதற்கு குறியீடாகிறது என்றால் திட்டம். திட்டம் எனும் தலைப்பில் வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக, தவங்கள் எதற்காக என்று எழுதப்பட்டுள்ள கவிதையில் வரம் என்பது வரம் எதற்கு குறியீடாக காட்டப்படுகிறது என்றால் திட்டம் என்பதற்கு குறியீடாக காட்டப்படுகின்றது. அடுத்ததாக 27ஆம் வினா, மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி எது? இலக்கிய உத்தி எது என்றால் குறியீடு. மறைத்து சொல்லவும் மிகுத்து சொல்லவும் அழுத்தி சொல்லவும் பயன்படும் இலக்கிய உத்தி எது? குறியீடு. ஆக இந்த பகுதியில் நீங்கள் கண்ணுற்ற ஒவ்வொரு ஒரு மதிப்பெண் வினாவும் உங்களுடைய தேர்வு பகுதிக்கு மிகுந்த பயனுள்ளவையாக இருக்கும். அதனோடு கூட இதனையும் கூறிவிடுகின்றேன். இந்த பகுதியை நீங்கள் மிக கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். நூற்பெயரும் ஆசிரியரும், எந்தெந்த நூல்களை எந்தெந்த ஆசிரியர்கள் இயற்றியிருக்கின்றார்கள் என்பதனை ஒரு சிறு பகுதியின் மூலமாக. இளந்தமிழே என்பதனை சிற்பி பாலசுப்பிரமணியன் எழுதியிருக்கின்றார். இளம் தமிழே என்பது சிற்பி பாலசுப்பிரமணியன் எழுதியிருக்கின்றார். அழகிய தமிழ் அழகியல் என்பது தீசு நடராஜன். தம்பி நெல்லையப்பருக்கு என்பதை பாரதியார் இயற்றியிருக்கின்றார். பிறகொரு நாள் கோடை என்பதன் ஆசிரியர் ஐயப்ப மாதவன். நெடுநல்வாடையின் ஆசிரியர் நக்கீரர். மனித தீவுகள் என்பதின் ஆசிரியர் உத்தம சோழன். தமிழர் மானிடவியல் என்பது பக்தவச்சல பாரதி. விருந்தினர் இல்லம் என்பதன் ஆசிரியர் ஜலாலுதீன் ரூமி. கம்பராமாயணம் என்பதன் ஆசிரியர் கம்பர். ஒரு கிராமத்து நதி என்பதன் ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம். தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. பாரதி கடிதங்கள் என்ற தலைப்பினை அதற்குண்டான ஆசிரியர் ரா ஆ பத்மநாபன். மழைக்கு பிறகும் மழை ஐயப்ப மாதவன். முதல்கல் என்பதனை உத்தம சோழன் இயற்றியிருக்கின்றார். தமிழர் குடும்ப முறை என்பது பக்தவச்சல பாரதியை குறிக்கும். தமிழக பழங்குடிகள் என்பது பக்தவச்சல பாரதி. தமிழர் குடும்ப முறை என்றாலும் தமிழக பழங்குடிகள் என்றாலும் பக்தவச்சல பாரதி. மஸ்னவி என்பது ஜலாலுதீன் ரூமி. உரிமை தாகம், வெக்கை, பிறகு இவை அனைத்தும் இயற்றப்பெற்றது பூமணியால். இவ்வாறு எந்தெந்த பகுதிகளை எந்தெந்த தலைப்புகளில் எந்தெந்த ஆசிரியர்கள் இயற்றியிருக்கின்றார்கள் என்பதை மிகுந்த கவனத்தோடு நீங்கள் படித்து தேர்வில் ஒரு மதிப்பெண் வினாக்களில் மதிப்பெண்ணை தவறவிடாமல் முழு மதிப்பெண் பெற்று 100க்கு 100% மதிப்பெண்ணை பெற்று நீங்கள் மாநில அளவில் தமிழ் பாடத்தில் முதல் மதிப்பெண் பெறுவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். அன்பு நன்றி, வணக்கம்.